ஒரு இடம் இருக்கிறதே நிறைய பேருக்கு தெரியாதுங்க. இப்போ நம்ம அங்கே தாங்க போக போகிறோம். இந்த பாதையில் கொஞ்ச தூரம் நடந்தாலே அந்த குகை இருக்குங்க. இங்கே இருக்கிற சிவபெருமான் அவ்வளோ அற்புதமாக இருக்காரு. இங்கே உட்காந்து மெடிடேஷன் பண்ணுறது அவ்வளோ அமைதியாக இருக்குது மனசுக்கு. இந்த குகைக்குள்ளே நம்ம குமிஞ்சு தாங்க போக முடியும். இந்த குகையில் இருக்கிற சிவபெருமான் சிவலிங்கத்தில் சிவபெருமானுடைய முகமும் செதுக்கியிருப்பாங்கங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க.
ஓம் நமச்சிவாய். இந்த குகை முதல் மலைக்கிட்டே இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் இங்கே வாங்க. இங்கே வந்தீங்கன்னா இங்கே சிவபெருமான் இருக்கார், அருமையாக உட்காந்துருக்காரு. ஓம் நமச்சிவாய. நிறைய பேர் வெள்ளியங்கிரி வரவங்க இவரை தரிசனம் பண்ணுறதில்ல, தெரியாமல் போயிடுறாங்க. கண்டிப்பாக இங்கே வாங்க. ஓம் நமச்சிவாய. இங்கே ஒரு நந்தி தேவன் இருக்காரு. இங்கே ஒரு சிவலிங்கம், ரெண்டு பேர் சிவபெருமான் இருக்காரு பாருங்க. சிவலிங்கத்திலேயே சிவபெருமானுடைய ஃபேஸ் இதில் இருக்குங்க. இந்த குகைக்கு கண்டிப்பாக வாங்க. நீங்கள் ஒரு 50 படிக்கட்டு ஏறினதுக்கு பிறகு இந்த குகை இருக்கும்.